ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல வெயிலுக்கு சில்லுன்னு இதமாக இருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ரோஸ் புட்டிங் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வெயில் டைமில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து இதில் அகரகர் நான் எடுத்திருக்கேன். இது பத்து கிராம் இருக்கும். இந்த அகரகரை பாத்திரத்தில் சேர்த்துட்டு இதில் நம்ம ஒரு ஒன்றரை கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக கலந்து கொடுத்துக்கலாம். அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷத்துக்குள்ளேயே அகரகர் வந்து நல்லா கரைய ஆரம்பிச்சிரும். மீடியம் ஃப்ளேம்லேயே நீங்கள் வச்சுக்கோங்க. அது வந்து குயிக்காகவே நல்லா கரைஞ்சி வந்துடும். இப்போ பாருங்கள், சூப்பராக நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இந்த டைமில் தேவையான அளவு இனிப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து சீனி சேர்த்துருக்குறேன். கால் கப் சீனி சேர்த்துக்கலாம். இதையுமே ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து கொடுத்துருங்க. சீனியுமே நல்லா கரைஞ்சி வரட்டும். சீனி நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா காய்ச்சின பால், கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கிற பால் வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் பால் வந்து ஃபுல்லாக திக்கான பாலாக எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையுமே அப்படியே மெதுவாக கலந்து விட்டுக்கலாம். பால் சேர்த்த பின்ன ரொம்ப நேரம் கொதிக்க விட வேணாம். ஏன்னா அகரகரோட ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. சில சமயங்களில் பால் வந்து திரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம காய்ச்சின பால் தானே சேர்த்துருக்கோம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கலந்து கொடுத்துட்டு இதில் வந்து நான் ரோஸ் ஃபுட் கலர் வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து நல்ல ஒரு ரோஸ் ஃப்ளேவரில் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ சேர்த்துட்டு இதையுமே நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இதை வந்து நம்ம ஒரு பிளேட்க்கு நம்ம மாற்றிக்க போகிறோம். நல்லா ஒரு அகலமான பிளேட் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம நல்லா சில்லுன்னு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்ததுக்கப்புறம் கட் பண்ணுறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். இல்லைனா வேறு ஏதாவது மோல்டு இருந்தால் கூட நீங்கள் அதில் ஊற்றி செட் பண்ணலாம். சின்ன பவுலில் ஊற்றிக்கலாம். இல்லைனா கிளாஸில் கூட நீங்கள் ஊற்றி செட் பண்ணலாம். நம்ம வடிகட்டி சேர்க்குறதுக்கு மெயின் ரீசனே ஒரு சில அகரகர் கரையாமல் இருக்கும் இல்லையா, அது வந்து இந்த மாதிரி மேலேயே தங்கிரும். ஸோ சாப்பிடும்போது நம்மளுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது. இப்போ இந்த பிளேட்டை நம்ம அப்படியே நல்லா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஆற விட்டுறலாம். அதுக்கப்புறமா நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் கூட வச்சு எடுத்துக்கலாம். இன்னும் நல்லா ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு செட் ஆகி வந்துடும். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம வேணுங்கிற டிசைனில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சாச்சு. இந்த அகரகரில் செஞ்ச இந்த புட்டிங் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் தொடர்ந்து நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும்.
வெயில்
காலங்களில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சில்லுன்னு சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி நல்லா சில்லுன்னு கலர்ஃபுல்லான புட்டிங் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பார்க்கவும் அழகாக இருக்கிறனால ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் உங்களை மீட் பண்ணுறேன்.